மூன்று பொதுக்குழுக்கள். இந்த பொதுக்குழு சிறப்பு பொதுக்குழு. இங்கே சிறப்பு என்று குறிப்பிட்டதுதான் நம் பொதுக்குழுவினுடைய மிகப்பெரிய சிறப்பு. ஏன் என்று சொன்னால், ஒரு பொதுக்குழு கூட்டப்படுகிறது என்று சொன்னால் அந்த பொதுக்குழுவிலே நம்மை பார்த்து வசைபாடுகிறவர்கள், எளிதாக நம்மை கை நீட்டி கூத்தாடிகள் என்று சொல்லுபவர்கள் தான் முதல் நிகழ்ச்சியாக கூத்தாடி நிகழ்ச்சிகளை வைக்கிறார்கள், கூத்து நிகழ்ச்சிகளை வைக்கிறார்கள். அப்போதுதான் அவர்கள் தொண்டர்களே அங்கு உட்காருவாங்க. ஆனால் கழக தலைவர் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா சொன்னதை போல கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு காக்கின்ற இயக்கமாக இதை கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக உருவாக்கியதால் இன்றைக்கு தீர்மானங்கள் நிறைவேற்றப்படும் பொழுது அதன் அர்த்தங்களை உள்வாங்கி விவசாயிகளின் பிரச்சனை, எதிர்வரும் தேர்தலிலே தேர்தல் கமிஷன் செய்கின்ற பிரச்சனைகள், தமிழகத்தின் வஞ்சிக்கப்பட்ட பிரச்சனைகளை எல்லாம் உள்வாங்கி அதனை நீங்கள் ஆர்ப்பரித்து ஆதரித்த காட்சிகளை பார்க்கும் பொழுது நாம் அரசியல் படுத்தப்பட்டவர்களா, கழகத்தின் எதிர்த்தலைமுறை என்று சொல்லக்கூடிய தலைவர் பேசிக் கொண்டிருக்கும் போது பக்கவாட்டிலே போய் ரம்மி சீட்டு விளையாடுபவர்கள் அரசியல் படுத்தப்பட்டவர்களா என்பதை தமிழகத்து மக்கள் புரிந்து கொள்வார்கள். தலைவரின் அமைதிதான், தலைவரின் அமைதிதான் இன்றைக்கு உலகத்தின் ஒட்டுமொத்த பார்வையை இந்த சென்னை மாமல்லபுரத்தை நோக்கி திருப்பி இருக்கிறது.